ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு வருகிறதா ஆன்டி ESG ட்ரேட். இஎஸ்ஜினா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். Environmental, சோஷியல் அண்ட் கவர்னன்ஸ் ஆகிய மூன்று ஆஸ்பெக்ட்ஸ்ல நிறுவனங்கள் எப்படி தெரிகிறார்கள், அவர்களை அளவிட்டு பார்த்து யார் நல்லா இருக்காங்க, யார் சுமாரா இருக்கு அப்படின்னு ஒரு அளவீடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இஎஸ்ஜில நிறைய நிறுவனங்கள் பாஸ் ஆக மாட்டாங்க, அவங்கள பத்தின அபிப்பிராயம் நல்லா வராது, அவங்களுடைய ரேட்டிங்ஸ் குறைவா வரும் அப்படின்றது பரவலான ஒரு புரிதல். இதுல ஃபர்ஸ்ட் உலகம் பூராவும் சிகரெட் கம்பெனிஸ் பாதிக்கப்பட்டன. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஐடிசியினுடைய பங்குகள் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பாகத்தை இழந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஏறி வருது. முக்கியமான காரணம் ESG தான். ஏன்னா சிகரெட் ஸ்மோக்கிங்னால நிறைய பேருக்கு கேன்சர் உண்டாக்குது, அதனால அதுல சமூக பாதிப்பு இருக்கு, சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்கு அப்படின்றத விஷயத்துல. அதே போல அவங்க வந்து இறப்பவர்களுக்கு பொறுப்பு அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, அதை வந்து கோர்ட்ல போய் கேஸ் போட்டு அவங்க வந்து ஃபைட் பண்றாங்க சிகரெட் கம்பெனிஸ் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால ESG வந்தால் இந்த கம்பெனிஸ்க்கான ரேட்டிங் ரொம்ப குறைவா இருக்கும் அப்படின்னு சந்தை பயப்பட்டது. முதலீட்டாளர்கள் நிச்சயமாக இந்த ஒரு பார்வையை வளர்த்து கொண்டார்கள். அதனால இந்த நிறுவனங்களை விற்றார்கள், வாங்குவதை தவிர்த்தார்கள். அதனால உலகம் பூராவும் சிகரெட் கம்பெனிஸுடைய மதிப்பு குறைந்தது. சிகரெட் கம்பெனிஸ் மட்டும் இல்லைங்க, oil, natural gas, coal, thermal power, petroleum, refining, இப்படி பல Business ஐ பத்தி உலகத்தின் பார்வை நெகட்டிவா தான் இருந்தது. ESG வர்றதுக்கு முன்னாடியே அந்த பங்குகளை முதலீட்டாளர்கள் விற்று விட்டார்கள். ஏன்னா வந்தா பாதிக்கப்படும் அப்படின்னு. சோ யாருமே இதுல ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில தான் சமீப வாரங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை நாம் பார்க்கிறோம். அது என்னன்றதை பேசுவோம். ESG பங்குகளே வாங்க வேண்டாம், அதாவது இஎஸ்ஜியால் பாதிக்கப்பட்ட பங்குகள் எதையுமே வாங்க வேண்டாம், வாங்குற பங்குகள் எல்லாமே இஎஸ்ஜியால் பாதிக்கப்படாத அல்லது இஎஸ்ஜியால் சாதகம் பெறக்கூடிய கம் பங்குகளை மட்டுமே வாங்கணுன்ற ஒரு மன ஓட்டம் மார்க்கெட்ல ரொம்பவே இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு உலகம் பூராவும் சில குறிப்பிட்ட பங்குகள்லேயே எல்லாரும் முதலீடு செய்யறாங்க. இந்தியாவில சொல்ல போனால் யாரெல்லாம் இஎஸ்ஜிக்கு ஃபேவரபிள்னு நினைக்கிறோமோ அந்த கம்பெனிஸுடைய மதிப்பு ரொம்ப அதிகமா போய் வரலாற்றில் இல்லாத அளவு பிஇ ரேஷியோ வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ESG அவர்ஷன், அதாவது ESG இல்லாத நிறுவனங்களை வாங்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு அவர்ஷன் தான் முக்கிய காரணம். அந்த காரணம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீரென்று ஒரு மாற்றம் தெரிகிறது. அந்த மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு நான் சொல்றேன். நிறைய எனர்ஜி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தங்களுடைய ஆக்டிவிட்டிஸை குறைக்கிறதும், உற்பத்தியை குறைக்கிறதும், சப்ளையை குறைக்கிறதும், மேலை நாடுகள்ல எல்லாருமே கோல் பேஸ் பவர் பிளான்ட்டை மூடுறதும் அதுக்கு பதிலாக சோலாரை போடுறதுமா ஒரு போக்கு இருந்தது. ஆனால் சமீப மாதங்கள்ல அந்த நாடுகளுடைய எனர்ஜி ரிக்குவயர்மெண்ட்டை ஆல்டர்னேட் எனர்ஜியால கொடுக்க முடியல அப்படிங்கிறது தான் நடந்திருக்கிறது. அதனால power cost, energy cost, fuel cost எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஏற ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணாங்க, அந்த காஸ்ட்டை மக்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா ஐடியெல்லாம் சொல்லாங்க, நான் வெறும் சோலார் எனர்ஜி தான் வாழ போறேன்னு. ஆனா அதே நீங்க அஞ்சு மடங்கு பணம் கொடுக்குறோன்னா நீங்க யோசிப்பீங்க இல்லையா, அதுதான் இப்போ நடந்திருக்கு. இது வந்த உடனே என்ன ஆயிருக்கு, மறுபடியும் கோல், பெட்ரோலியம், natural gas இந்த ப்ராடக்ட் பேஸ் பண்ணி எனர்ஜி தேவைகளை நிறைவு செய்யலாம் என்று வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா நாடுகளுமே இந்த ESG சார்ந்து மட்டும் இருந்தா போதாது, நம்மளால வின்டரே கடக்க முடியாது அப்படின்னு இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயில் பிரைஸ் அதிகரிப்பு, கோல் பிரைஸ் அதிகரிப்பு, natural gas பிரைஸ் அதிகரிப்பு, இந்த மூன்றும் கடந்த சில வாரங்கள்ல நடந்திருக்கிறது. இத்தனைக்கும் சீனால பல மாற்றங்களை கொண்டு வந்தா கூட கோல் பிரைஸ் இறங்கவே இல்லைங்க. குறிப்பா சொல்லணும்னா சீனால ஸ்டீல் ப்ரொடக்ஷனை குறைக்க போறோம்னு சொல்லி கூட சீனால நிறைய தெர்மல் பிளான்ட்டை மூடி கூட இன்டர்நேஷனல் கோல் பிரைஸ் வெகுவாக உயர்ந்து இருக்கிறது. இதன் தாக்கம் என்ன? நிச்சயமா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் மறுபடியும் தங்களுடைய தெர்மல் பிளான்ட்ஸை ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான். அதே போல இதிலிருந்து நம்ம அவ்வளோ எளிதில் வெளிவர முடியாது, இந்த டிபெண்டன்ஸ்ல இருந்து வர முடியாது. ஸோ இஎஸ்ஜிங்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கலாம், கான்செப்டா நல்லா இருக்கலாம், ஆனா பிராக்டிக்கலா எல்லாருக்கும் ஒரு அஃபோர்டபுள் ரேட்ல எனர்ஜி கொடுக்கணும். அதுவும் குளிர்காலத்துல மக்கள் குளிர்ல மாய்ந்து விடாத அளவு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுகளுக்கு இருக்கிறது. அவங்க அந்த எனர்ஜியை வாங்குறதுக்கு அவங்களுக்கு காசு இல்லைன்னா என்ன ஆகும், குளிர்ல செத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இன்னைக்கு அச்சப்படுகிறார்கள். ஸோ எல்லாருக்குமே எனர்ஜியை வந்து ஒரு ரீசனபிள் காஸ்ட்ல கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுகளுக்கு இருக்கிறது. ஸோ ESG எல்லாம் ஏற கட்டிட்டு கோல், natural gas போன்றவற்றை உபயோகித்து பவரை லோவர் பிரைஸ்ல ப்ரொடியூஸ் பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல அரசுகள் இருக்கின்றன. அந்த ஒரு சூழ்நிலை மார்க்கெட்டினுடைய மனநிலையை நிச்சயமா மாத்தி இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதன் வெளிப்பாடு தான் ஸ்லோவா இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மைனிங் கம்பெனி பிரைசஸ் முதல்ல அதிகரிச்சது, அதுக்கப்புறம் natural gas ப்ரொடியூசர்ஸ் உடைய பிரைசஸ் அதிகரிச்சது, அதுக்கு அடுத்தது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுடைய பிரைசஸ் அந்த ப்ரொடியூசர்ஸோட பிரைசஸ் அதிகரிச்சது, ஆயில் ப்ரொடியூசர்ஸுடைய பிரைசஸ் அதிகரிச்சது. ஸோ ஒவ்வொரு ஏரியாவா ஃபர்ஸ்ட் கமாடிட்டி பிரைஸ் அதிகரிக்குது, அப்புறம் உற்பத்தியாளனுடைய மதிப்பு கூடுகிறது. இதெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது? இன்னைக்கு மார்க்கெட்ல இஎஸ்ஜிக்கு எதிர்மறையாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு ட்ரேடு வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த ட்ரேடு என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் இஎஸ்ஜியில மட்டும்தான் ESG கம்ப்ளைண்ட்ல கம்பெனியை மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு கொள்கை வச்சிருக்கலாம், அவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு கான்ட்ராவா போய் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் இஎஸ்ஜியில வந்து கம்ப்ளை ஆகாத கம்பெனிஸ்ல போய் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா அந்த கம்பெனி இல்லாம பொருளாதாரங்கள் இயங்க முடியாதுன்னு அவங்க ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றாங்க.
அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் ப்ரொஃபஸரான அஸ்வத் தாமோதரனும் இந்த இஎஸ்ஜிக்கு எதிராக ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான நிலைப்பாடை எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவரு இந்த இஎஸ்ஜி எல்லாம் போகஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நிலைப்பாடும் இன்னைக்கு மார்க்கெட்ல ஓரளவுக்கு பிரதிபலிக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த கம்பெனிஸ்லாம் யாருமே தொடக்கூடாதுன்னு இருந்த ஒரு சூழ்நிலை மாறி எல்லா கம்பெனிஸ்க்கும் பையர்ஸ் வந்துட்டாங்க. எல்லா கம்பெனிஸுடைய வேல்யூவேஷனும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்கு. அந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் மட்டும் இல்ல, அவங்க உற்பத்தி செய்கிற பொருளுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதன் தாக்கம் எப்படி இருக்கும்? இனி வரும் காலாண்டுகள்ல நிறுவனத்தினுடைய லாபம் ஏறும். அதுவும் போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. நிறுவனத்திற்கு நிறைய கேஷ் இருக்குங்க. ஏன்னா இந்த கம்பெனிஸ் எல்லாம் ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தான் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க உற்பத்தியை கூட்டணும்னா பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டியதில்லை. பழைய முதலீடுகளை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியில ஹையர் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் அவங்க ஏற்படுத்துனாங்கன்னா நிச்சயமா அவங்க லாப வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் இன்னைக்கு இந்த கம்பெனியுடைய வேல்யூவேஷன்ல பிரதிபலிக்கல அப்படிங்கிறத நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ ஏதோ ஒரு காலகட்டத்துல மார்க்கெட் இதை இன்னும் அடையாளப்படுத்தி முதலீடுகளை மாற்றி அமைத்துக் கொள்ளும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்ப்போம் என்ன ஆகுதுங்கிறது. எது எப்படியோ இஎஸ்ஜி கம்ப்ளைண்டா இல்லைன்னா அந்த நிறுவனங்களை தொடவே கூடாது அப்படின்ற அந்த அவர்ஷன் முடிந்து விட்டது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அந்த அவர்ஷன் நீங்கி அந்த நிறுவனம் சார்ந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் எந்த அளவுக்கு வளர்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனாலும் ஒண்ணு நிச்சயங்க, இந்த கம்பெனிஸ் ப்ராஃபிட்டை வளர்க்கும் போது அவங்கள்ட்ட கேஷ் நிறைய இருக்கும். மார்க்கெட் இந்த கம்பெனியை மிஸ்பிரைஸ் பண்ணா கூட அந்த promoters or the management buyback பண்ணலாம், டிவிடெண்ட் கொடுக்கலாம், நிறைய கார்பரேட் ஆக்ஷன்ஸை கொண்டு வந்து அவங்க மறுபடியும் இந்த மதிப்பை கூட்டுவதற்கான சக்தி இந்த நிறுவனங்களுக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கிறது. அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ மார்க்கெட் இனிமேல் இஎஸ்ஜி சாராத கம்பெனிஸை மிஸ்பிரைஸ் பண்ணாது, அதை புறக்கணிக்காது, அல்லது எந்த விலையானாலும் பரவாயில்லன்னு விற்காது. அந்த ஒரு சூழ்நிலை நீங்கிவிட்டது. ஆனால் இந்த கம்பெனி மறுபடியும் மார்க்கெட்ல மதிப்பையும் அங்கீகாரத்தையும் பெறுவதற்கான காலகட்டம் இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த இடைக்காலத்துல வரக்கூடிய மாற்றங்களை கூர்ந்து கவனிச்சு நிறுவன லாபம் எப்படி வளர்கிறது, கம்பெனிஸ்க்கு கேஷ் ஃப்ளோ எப்படி கூடுகிறது, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு மேனேஜ்மெண்ட்ஸ் என்ன பண்ண போறோம்னு சொல்றாங்க, என்ன செய்யறாங்க, பைபேக் பண்ண போறாங்களா, மதிப்பை கூட்ட வேண்டும் என்று எந்தெந்த மேனேஜ்மெண்ட்ஸ் கமிட்டடா இருக்காங்க, யாருக்கு அந்த கமிட்டட் ஒரு அப்ரோச் இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க இஎஸ்ஜி சாராத நிறுவனங்கள்ல முதலீடு செய்ய வேண்டும். எது எப்படியோ இந்த இஎஸ்ஜி சாராத நிறுவனங்களுடைய மதிப்பு ரொம்ப லோவா இருந்தது, இன்னைக்கும் லோவா இருக்கு. இது ஹையா போறதுக்கு நிறைய நடக்கணும், ஈவெண்ட்ஸ் மாறணும், அப்ரோச்சஸ் மாறணும், அதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்லலை. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறுவன மதிப்பு கூட இந்த நிறுவனங்களை ஒரு எக்ஸ்பென்சிவ் பிளேஸுக்கு கொண்டு வந்து நிறுத்தலை. இனி நடக்க போகின்ற கார்பரேட் டெவலப்மெண்ட்ஸ் தான் இந்த நிறுவன மதிப்பின் டைரக்ஷனையும் ஃபோக்கஸையும் தீர்மானம் பண்ணும்னு நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இஎஸ்ஜி சார்ந்த ஆர்வமுள்ள நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்க பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோட வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.